எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு சேலத்தின் முகங்கள் நிகழ்ச்சியில நம்ம கூட வந்து கௌரிஷ் அண்ணா இணைஞ்சிருக்காரு. வணக்கம் அண்ணா. அண்ணா, இன்னைக்கு உங்க கூட பேசுறது
வர ஆரம்பித்தோம். சினிமா மேலே இருந்த மோகம், காதல், ஆசை இதெல்லாம் என்னை வந்து சின்ன திரையில் ஒர்க் பண்ணுறதுக்காக ஒரு உள்ளூர் தொலைக்காட்சியில் ஜாயின் பண்ணேன். அப்போ ஜாயின் பண்ணப்போ தான் எனக்கு கேமரா மேலே ரொம்ப விருப்பம் அதிகமாகிடுச்சு. ஒரு விஷயத்த வந்து கேமரா மூலமாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுன்றது எவ்வளோ பெரிய விஷயம் அப்படின்னு எனக்கு தெரிஞ்சுது. அப்போவே நான் வந்து பாலுமகேந்திரா சாரோட தீவிர ரசிகன். ஸ்கூல் படிக்கும்போதே எனக்கு சினிமான்னா என்னன்னு தெரியாத காலத்திலேயே ஒரு படத்தை பார்த்தோம்னா இது பாலுமகேந்திரா படம் அப்படின்னு என்னால் சொல்ல முடியும். அவ்வளோ ரசித்து ரசித்து பார்த்துருக்கேன். அவரோட வார்த்தைகள்ல ஒரு வார்த்தை வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஒரு வீடியோ வந்து 25 ஃப்ரேம்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஒரு செகண்ட்ல 25 ஃப்ரேம்ஸ் வரும், 24, 25 அந்த ஃப்ரேம்ஸ் ஒரு செகண்ட்ல சொல்லுவோம் இல்லையா? ஆனால் ஃபோட்டோவில் ஒரே ஸ்னாப் தான். ஒரு வீடியோவில் ஒரு நிமிஷம் சொல்ல வேண்டிய ஒரு கதையை நீங்கள் ஒரே ஃபோட்டோவில் சொல்லிட முடியும். ஒரு விஷயத்த மக்கள்கிட்ட கொண்டு போய் கன்வே பண்ண முடியும். இப்போ ஃபோட்டோகிராஃபி மேலே எனக்கு ரொம்ப ஆர்வம் அதிகமாச்சு. நிறைய ஃபோட்டோஸ்லாம் எடுத்து எடுத்து நானே கற்றுக்கிட்டேன். ஒரு விஷயத்த அந்த ஃபோட்டோ பார்க்கும்போதே இதை தான் சொல்கிறான் இவன் அப்படின்னு பார்க்குறவங்களுக்கு புரியணும், அந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் அந்த உள்ளூர் தொலைக்காட்சியில் சின்ன சின்ன வீடியோக்கள்லாம் பண்ணுவோம். வசனமே இருக்காது, வெறும் கேமராவோட மூமெண்ட்டு, அந்த லைவாக நடக்கிற சில விஷயங்கள் எல்லாம், பப்ளிக்ல நடக்கிற விஷயங்கள்லாம் எடுத்து அதை எடிட் பண்ணி ஒவ்வொரு மகளிர் தினம், ஆசிரியர் தினம், அன்னையர் தினம், இதுக்கெல்லாம் 30 செகண்டு இல்லைன்னா 1 மினிட்டுக்குள்ளார வசனம் இல்லாமல் ஒரு விஷயத்த கன்வே பண்ணுவோம். அவங்களுக்கு வாழ்த்துக்கள் சொன்ன மாதிரியே இருக்கும், ஆடியன்ஸ்க்கு வந்து ஒரு விஷயத்த கன்வே பண்ண மாதிரியே இருக்கும். அந்த மாதிரிலாம் பண்ணும்போது எனக்கு நிறையா வாழ்த்துக்கள், பாராட்டுதல் எல்லாம் வந்தது. ரேகா பிரியதர்ஷினி மேடம் இருந்தாங்க, அவங்கெல்லாம் கூப்பிட்டு வாழ்த்துனாங்க. அதெல்லாம் என்ன இன்னும் கொஞ்சம் என்னை உற்சாகப்படுத்துனுச்சு. அந்த டைம்ல தான் வந்து சேட்டலைட் தொலைக்காட்சி அதில் போய் பணிபுரியறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. அப்போ சென்னைக்கு போயிட்டு அங்கே இருக்கும்போது நிறைய ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் நான் ஷூட் பண்ண போவோம். கேமராமேனாக நான் போயிட்டு இருந்தேன். போயிட்டு இருக்கிறப்ப அந்த தொலைக்காட்சியில் ஒரு நிகழ்ச்சி என்னன்னா, புக் ரிவ்யூ பற்றின ஒரு நிகழ்ச்சி. ஒரு புக்கை பற்றி ஒவ்வொரு விருந்தினரும் அதை பற்றின விளக்கத்தை சொல்லுவாங்க. இதோட ஆசிரியர் இவங்க, இந்த புத்தகத்தில் இந்த மாதிரியான கண்டென்ட் இருக்கு, இது நீங்கள் படிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி நிறைய ஆளுமைகள் எல்லாம் போய் வீடியோ எடுக்கிற ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. அந்த மாதிரி வீடியோ எடுக்கிற வாய்ப்பு கிடைச்சப்போ தான் எனக்கு பாலுமகேந்திரா சார்கிட்ட ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. அப்போ நான் ஏற்கனவே இவரை பற்றி எனக்கு தெரியும், இவருக்கு இதெல்லாம் பிடிக்கும் அப்படின்லாம் எனக்கு தெரியும். அதனால அவரோட பேட்டி எடுக்கும்போது அவருக்கு பிடிச்ச மாதிரியான ஃப்ரேம் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக மெனக்கிட்டு ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அவருக்கு லைட்டிங்லாம் பிடிக்காது, ஆர்டிஃபிஷியல் லைட் பிடிக்காது. ஒரு விண்டோ ஓரத்துலையா வச்சு எடுக்கணும். அதை வந்து அவர் எங்கேயோ வந்து பார்த்துட்டு வந்துருப்பார் போல இருக்கு. பார்த்துட்டு வந்து ஷூட்லாம் முடிஞ்சுது. ஷூட் போகும்போதே ஒரு இடத்துல வந்து எனக்கு சொல்லிக் கொடுத்தாரு, இப்படிலாம் பண்ணணும், ஒரு ஃப்ரேம் இப்படி தான் வைக்கணும்ட்டு. என்னோட கேமராவில் வந்து அவரு உட்காந்து பார்த்துட்டு ஓகே இது நல்லா இருக்கு, இது இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணுறதுலாம் சொல்லி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் ஷூட்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் என்கிட்ட கேட்டார், நீ என்ன ராசி என்ன நட்சத்திரம்னு கேட்டார். நான் எல்லாம் சொன்னேன், நீ நானும் ஒரே ராசி தான் தெரியுமா உனக்கு அப்படின்னா சொன்னேன். கொஞ்சம் நேரம் பேசிட்டு இருந்துட்டு, உனக்கு எப்படி உனக்கு சினிமாவுக்கு வரதுக்கு விருப்பம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு.
என்ன சார் இப்படி கேட்குறீங்க, இதெல்லாம் என்னோட கனவு, நான் நினைச்சே பார்க்காத ஒரு விஷயம் இதெல்லாம், நான் வரேன் சார் அப்படின்னா. உன்னோட குடும்ப சூழ்நிலையை பாரு, வேலைக்கு போயிட்டுருக்க அதையும் பாரு, பார்த்துட்டு வா அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கேப் இருந்தது. அதுக்கப்புறம் தலைமுறைகள்னு ஒரு படத்தில் அவருக்கு உதவியாளராக கொஞ்ச நாள் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அந்த படம் முடிஞ்சோடனே அவரும் இறந்துட்டாரு. மிகப்பெரிய இழப்பா எல்லாருக்குமே இருந்தது, எனக்குமே அது ரொம்ப பாதிச்சிருந்தது. அதுக்கப்புறம் என்னோட அப்பாவும் இறந்துட்டார். இங்கே சேலம் வரணுன்றதுனால இங்கே சேலம் வந்தாச்சு. இங்கே வந்த பிறகு என்ன பண்ண ஆரம்பிச்சோம்னா, நம்ம ஒரு விஷயம் நல்லதாக பண்ணிட்டு இருக்கோம், ஏதோ ஒன்று கற்றுட்டு இருக்கோம், அதை திருப்பியும் இங்கே வந்து அதை விட்டுறக்கூடாது. அதை சென்னையில் கற்றுக்கிட்டதை இங்கே நம்ம அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். இப்போ நிறைய இளைஞர்களுக்கு இந்த மாதிரியான ஃபீல்டில் இருக்கவங்கெல்லாம் நிறைய கமிட்மெண்ட்ஸ் காரணமாக தன்னோட கனவெல்லாம் உடைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையாக வருது. அதை இழந்து தான் வர வேண்டியதாக இருக்கு. இங்கே வந்துட்டு அந்த விஷயங்கள் நான் கற்றுக்கிட்ட விஷயங்கள்லாம் இங்கே இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். இப்போ மற்றவங்கெல்லாம் பண்ணுறதை விட நம்ம ஏதாவது ஒரு வித்தியாசமாக பண்ணணும் அப்படின்னு யோசிச்சப்போ தான் ஒரு வெட்டிங் வீடியோ கூட ஒரு சினிமா ஸ்டைலில் இருக்கணும். டைட்டில்ல இருந்து இடையில சின்ன சின்ன விஷயங்கள்லாம் என்னென்ன பண்ண முடியுமோ அது எல்லாத்துலேயுமே கவனம் செலுத்தி பண்ண ஆரம்பித்தோம். ஃபோட்டோகிராஃபிலும் அதே மாதிரி பண்ண ஆரம்பித்தோம். நிறைய டாக்குமெண்ட்ரி ஃபிலிம்ஸ்லாம் பண்ணோம். பொன்னர் சங்கர் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு, இந்த மாதிரி நிறைய டாக்குமெண்ட்ரி ஃபிலிம்ஸ், ஆட் மேக்கிங் எல்லாமே நல்லா பண்ண ஆரம்பித்தோம். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, எங்கள் அப்பா அடிக்கடி சொல்லுவார், ஒரு ரப்பர் பாலை வந்து நீ என்ன வேகத்தில் அடிக்கிறியோ அதே வேகத்தில் திரும்பி உன்கிட்ட வரும். அதே மாதிரி நீ எந்த விஷயத்த எவ்வளோ நேசிக்கிறியோ அந்த விஷயம் உனக்கு அவ்வளோ நல்லது பண்ணி கொடுக்கும் அப்படின்னாரு. இப்போ என்னோட தொழிலையும் நான் அவ்வளோ நேசித்தேன். எனக்கே தெரியாமையே நேசிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ அந்த இன்வால்மெண்ட் என்ன ஆகும் அப்படின்னா, காசுக்காக வேலை செய்யாது, காசு இல்லாமையும் வேலை செய்யக்கூடாது, அது வேற. காசுக்காக தான் இந்த அமௌண்ட்டுக்கு இவ்வளோதான் அப்படின்லாம் இல்லாமல் அவுட்புட் நல்லா வரணும் அப்படின்றதுக்காகவே நிறைய ஒர்க்லாம் பண்ண ஆரம்பிச்சோம். இன்னைக்கு ஓரளவுக்கு மக்களுக்கே தெரியிற அளவுக்கு இவங்க பண்ணாங்கன்னா க்ரியேட்டிவாக ஏதாவது ஒன்று பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு இது கிடைச்சது.
நான் ஆரம்பத்துல சொன்னீங்க, இப்போ வந்து நீங்க தனியார் தொலைக்காட்சியில ஒர்க் பண்ணிட்டு இருக்கப்ப நிறைய ஷார்ட் ஃபிலிம்லாம் வந்து ஒரு கான்செப்டோட இருக்கு. அதுல ரொம்ப உங்களுக்கு பிடிச்சது என்ன நீங்க எடுத்தது?
எல்லாமே எனக்கு பிடிச்சது, எல்லாமே என்னோட குழந்தைங்க மாதிரி தானே. அதில் எனக்கு ரொம்ப பிடிச்சது அப்படின்னு பார்த்தா, ஆசிரியர் தினத்துக்கும் அன்னையர் தினத்துக்கும் ஒன்று பண்ணியிருந்தோம். அதில் ஆசிரியர் தினத்துக்காக ஒன்று பண்ணியிருந்தேன். அது எப்படி ஆரம்பிக்கும் அப்படின்னா, ஓப்பனிங்லேயே ஒரு ஸ்கூலோட வெளியே தோற்றம் ஒன்று காமிச்சு அதில் ஆம்பியன்ஸ் வந்து அந்த குழந்தைங்க படிக்கிற சவுண்ட்ஸ் கேட்டுகிட்டே இருக்கும். கட் பண்ணால் ஒரு கை மட்டும் இந்த பிரெயில்னு சொல்லுவாங்க இல்லையா, பார்வை திறன் குறைஞ்சவங்க இல்லாதவங்களுக்கான பாடநூல் அது. அதில் பிரெயிலில் ஒரு கை தடவிக்கிட்டே இருக்கும். கேமரா ஒய்டு வரும்போது அந்த பையன் வந்து பிளைண்ட், பிறவிலேயே அந்த பையன் அப்படி.
பிளைண்டா இருப்பாப்படி. அவரு படிச்சுட்டு இருப்பாரு. மறுபடியும் கேமரா கீழே போகும், அந்த கை தடுமாறும். ஏதோ அந்த ட்ராக்ல இருந்து அந்த பிரெயில் அந்த எழுத்துல இருந்து தடுமாறும் போது இன்னொரு கை வந்து அதை அரவணைச்சு கரெக்டான ட்ராக்கு கொண்டு போகும். மறுபடியும் கேமரா ஒய்டு வரும். இதுல அதிகமான கட் ஷாட்ஸே இருக்காது. வெளியே ஒய்டு காமிச்சிட்டு உள்ள கேமரா வந்த உடனே இந்த கை ஒய்டு, மறுபடியும் கை, மறுபடியும் ஒய்டு, அவ்வளவுதான். மறுபடியும் இந்த கை ஒய்டு வரும்போது அந்த பையனோட டீச்சர் அவங்களுக்கு கரெக்டாக அந்த ட்ராக் வைப்பாங்க. அந்த டீச்சருக்கும் பிளைண்டு, அவங்களுக்கும் கண் பார்வை இல்லாமல் இருக்கும். அதை அப்படியே ஃப்ரீஸ் பண்ணி நிறுத்திட்டு எண்ணும் எழுத்தும் கண் என தகும் அப்படின்னு போட்டோம். என்னன்னா, ஒரு பார்வைத்திறன் குறைந்த ஒரு மாணவனுக்கு பார்வைத்திறன் குறைந்த ஒரு ஆசிரியர் அவங்கள வழிநடத்தி கொண்டு போறாங்க. அப்போ அந்த ஆசிரியர் எவ்வளோ போற்றப்பட வேண்டியது இல்லையா? அவங்களுக்கும் பார்வை இல்லை, இந்த மாணவனுக்கும் பார்வை இல்லை. ஆனால் அந்த ஆசிரியர் அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு சொல்லித் தராங்க அப்படின்றது பார்க்கும்போது மற்றவங்களுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கும். அவங்களுக்கும் ஒரு அவங்கள என்கரேஜ் பண்ண மாதிரி ஒரு இதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதை போட்டிருந்தோம். அதுக்காக மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் கூப்பிட்டு ரொம்ப பாராட்டினாங்க. அது எனக்கு மறக்க முடியாத ஒரு சம்பவம்.
கண்டிப்பா, கண்டிப்பா. ஆனா இப்போ வந்து நீங்க சேலத்துல ஒர்க் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சென்னை போனீங்க. அந்த சென்னை லைஃப் அப்படின்றது எப்படி இருந்துச்சு? அந்த சினிமாவுக்கு வந்து அந்த ட்ரை பண்ணிட்டு இருந்த ஒரு அனுபவம்.
சென்னை லைஃப்னா நீங்கள் ப்ராக்டிக்கல் லைஃப் இங்கே நம்ம ஊர்ல இருந்து வாழ்ந்துட்டு அங்கே புதுசாக போகும்போது ஆரம்பத்தில் எல்லாருக்குமே அந்த ஸ்ட்ரகிள் இருக்க தான் செய்யும். சினிமாவில் அப்படின்னு பார்க்கும்போது இன்னமுமே அங்கே சில பிரச்சனைகள் இருக்குது. அதுக்கு நம்மளோட தயக்கமும் ஒரு காரணம். என்னன்னா அந்த அந்த ஊருக்காரங்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க ஆரம்பத்தில். நீங்கள் என்னதான் வெளியூர்லேருந்து வந்திருந்தீங்கனாலும் உங்களை கொஞ்சம் தள்ளி தான் வச்சுருப்பாங்க. ஆனால் அதுக்கப்புறமேட்டு உங்களை பற்றி தெரிஞ்சிருச்சு அப்படின்னா நீங்கள் சென்னை பீப்புள் மாதிரி ஒருத்தவங்களை பார்க்கவே முடியாது. அவ்வளோ அழகாக உங்களை அரவணைச்சு கூப்பிட்டு போயிடுவாங்க. உங்ககிட்ட திறமை இருக்குது, நீங்கள் திறமைசாலி தான் அப்படின்னு தெரிஞ்சது அப்படின்னா நீங்கள் சிரமப்படவே தேவையில்லை. அவங்களே உங்களை அழகாக ஏற்று விட்டுருவாங்க. அதுக்கு முதல்ல நமக்கு பொறுமை வேணும். நிறையா காமிக்கணும், நம்மளுடைய திறமையை அவங்களுக்கு ப்ரூஃப் பண்ணணும். அப்போதான் அவங்க ஏற்றுப்பாங்க. இங்கேன்னு இல்லை, எந்த ஊருக்கு போனாலுமே அந்த ஸ்ட்ரகிள் இருக்குதான் செய்யும்.
கண்டிப்பா ஸ்ட்ரகிள்னு சொன்னீங்க. இப்போ உங்களுக்கு இதை தாண்டி இருந்த ஒரு ஸ்ட்ரகிள்னா என்னங்கண்ணா ஃபீல்டுல?
இதுதான் சொன்னேனே, டக்குன்னு உள்ள அலோவ் பண்ண மாட்டாங்க நம்மள. ஏன்னா அவங்களுக்கு தெரியாது இல்லை, நம்ம நீங்க என்னதான் அச்சீவரா இருந்தாலுமே அவங்க இன்னொரு டீம், அவங்க ஏற்கனவே ஓடிட்டு இருக்காங்க. அவங்ககிட்ட போய் நம்ம ஒரு சான்ஸ் கேட்குறோம் அப்படின்னா உடனே ஏற்றுக்க மாட்டாங்க. அந்த மாதிரிலாம் நிறையா அவமானங்களும் சந்திச்சிருக்கேன். ஆனால் நிறைய பொறுமை இருந்தது, பொறுமையாக காத்துட்டு இருந்தேன். பட் காலம் ஒத்து வரணும்.
கண்டிப்பா, கண்டிப்பாங்கண்ணா. அப்ப நீங்க வந்து பாலுமகேந்திரா சார் கூட ஒர்க் பண்ணிருக்கீங்க. அவர்கிட்ட இருந்து நீங்க கத்துக்கிட்ட ஒரு விஷயம்.
அவர்கிட்ட கற்றுக்கிட்டது நிறைய இருக்கு.
ஒரு விஷயத்த அவர் பார்க்குற பார்வையே வேற மாதிரி இருக்கும். அதே மாதிரி அழகியல் நிறையா அவர்கிட்ட இருக்கும். அதுக்காக மெனக்கெடெல்லாம் மாட்டார். அழகியலுக்காக மெனக்கெட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுலாம் பண்ண மாட்டார். இருக்கிறத அப்படியே அழகா காட்டணும். இந்த சன்லைட் ஒரு இடத்துல இருந்து வருதா, அந்த சன்லைட்டை அதுக்குண்டான ஒளியில அதையே தான் எடுப்பாரே தவிர அங்கே கொண்டு போய் ஒரு லைட்டெல்லாம் வைக்க மாட்டார். அந்த மாதிரி விஷயங்கள் ஒன்று. இன்னொன்று சைலண்ட். முதல்ல நீ வந்து மைண்ட் ரீடிங் பண்ணிக்கோ. உனக்கு என்ன வேணும், என்னத்தை நீ பண்ண போற, ஸ்க்ரீன்ல நீ என்ன காட்ட போற அப்படின்றத நீ முதல்ல கண்ணை மூடினா உனக்கு படம் ஓடணும். நீ முதல்ல மக்கப்பாய் அங்கே போய் ஷூட்டிங் ஸ்பாட்டில் போயிட்டு கசகசன்னு சவுண்ட்லாம் எதுவுமே இருக்காது. அவரோட ஷூட்டிங்னா அமைதியாக இருக்கும். சீன்ஸ் போயிட்டு இருக்கும், கேமராமேன் அப்படியே அழகாக உட்காந்துருப்பாரு. அவருக்கு தேவையான ஃபுட்டேஜ்லாம் அவருக்கு கிடைச்சிட்டே இருக்கும். நீங்கள் எதுவும் மெனலாம் கிட மாட்டார். ஏன்னா அவ்வளோ ஒர்க் பண்ணியிருப்பார், ஹோம் ஒர்க் பண்ணியிருப்பார். அவர் மைண்டுக்குள்ளார இருக்கும். ஃபர்ஸ்ட் ஷாட் இதுதான், அடுத்தது வைடு, அடுத்து க்ளோஸ்அப்பு, இது எல்லாமே அவர்கிட்ட எடிட்டிங்ல இருந்து படம் ஸ்க்ரீனில் எப்படி பார்க்குறோமோ அது வரைக்கும் அவர்கிட்ட இருக்கும். இந்த விஷயத்த இதுல சின்ன சின்ன ப்ராப்ளம்ஸ்லாம் இருக்கும், கண்டினியூட்டி ஷார்ட்ஸ்லாம் இருக்கும். அதெல்லாமே அவர் சொல்லி கொடுத்தாரு எனக்கு. இப்போ இந்த ஒயிட்ல வந்து ஒருத்தர் இப்படி தலையை சொரிஞ்சிட்டு இருக்காரு அல்லது ஏதாவது ஒன்று பண்ணிட்டு இருக்காருன்னா நிறைய மிஸ்டேக் பண்ணிடுவோம். அடுத்து கட் பண்ணி க்ளோஸ்அப் வைக்கும்போது இந்த இடத்துல கை இருக்காது. நம்ம நிறைய மிஸ்டேக்ஸ் எல்லாம் இப்போ கூட பார்த்துட்டு இருக்கோம். அதெல்லாம் ரொம்ப கவனமா இருக்கும். ஷர்ட்ல கூட ஒரு காலர் இப்படி நகர்ந்துருக்கு, அடுத்த ஷார்ட்ல இப்படி நகர்ந்துருச்சு அப்படின்னா அதெல்லாம் கவனிப்பார். இப்படி இருக்கக்கூடாது, அதை முதல்ல பாரு அப்படின்ட்டு அந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள்லாம் கற்றுக் கொடுத்தாரு. வசனங்களும் அதே மாதிரி தான், ரொம்ப ஹிஸ்டாரிக்கல் டைலாக் பேசுகிற மாதிரிலாம் இருக்காது. இயல்பா இப்போ நம்ம ரெண்டு பேரும் எப்படி பேசிட்டு இருக்கோமோ அந்த மாதிரியான வசனங்கள் தான் எழுதணும். ஏன்னா அதுதான் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கும். நீங்க ரொம்ப வசனமா பேசுனீங்கன்னா இப்போ இருக்க ஆடியன்ஸ் கூட நீங்க ரொம்ப பெரிய டைலாக்கா கொடுத்தீங்கன்னா நம்ம கூட வரமாட்டான், ட்ராவல் பண்ண மாட்டான். நீங்க அதுவே அவனோட ஸ்லாங்லேயே பேச ஆரம்பிக்கிறீங்க, ரொம்ப இயல்பா பேசுறீங்க அப்படின்னா ஆமா ஆமான்னு சொல்லிட்டு நம்ம கூடயே வருவான். அப்பதான் நம்ம நினைச்சதை அவங்க கிட்ட கொண்டு போய் சேர்த்த முடியும்.
கண்டிப்பாண்ணா. நீங்க பேசும்போது உங்க அப்பாவை பத்தி நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. உங்க அப்பா கிட்ட இருந்து நீங்க கத்துக்கிட்ட விஷயம், உங்க வாழ்க்கையில உங்க அப்பா எந்த அளவுக்கு இருந்திருக்கு?
ஐயோ, அவரு இல்லைன்னா நான் இல்லை. ஏன்னா எல்லாருக்கும் இயல்பாவே பொன் குழந்தைங்க தான் பிடிக்கும் இல்லையா அப்பாங்களுக்கு. என்னமோ தெரியல. அதே மாதிரி பசங்களுக்கும் அம்மா தான் பிடிக்கும் இல்லையா. எனக்கு என்னமோ தெரியல, எனக்கும் எங்கள் அப்பாவுக்கும் அவருக்கு பையனாக தான் பிடிச்சது, எனக்கு அப்பாவாக தான் பிடிச்சது. அது இந்த கடவுளோட இதுவா என்னன்னு தெரியல. எனக்கும் அவருக்கு வந்து இந்த கலைத்துறையில தான் ரொம்ப ஆர்வம் அதிகம். ரொம்ப நாடகம், மேடை நாடகம்லாம் பண்ணுறது. அவர் ஒரு சேலத்தில் ஒரு டிஆர் சார் மாதிரி, டி ராஜேந்திரன் சார் மாதிரி கதை, வசனம், இயக்கம், பாடல், இசை எல்லாமே அவரே பண்ணுவார். எங்கள் அக்கா பாட்டு பாடுவாங்க, எங்கள் சித்தப்பாலாம் பாட்டு பாடுவாங்க.
அவரு ரொம்ப என்னோட அவர்கிட்ட இருந்து தான் நான் அந்த டெடிகேஷன்லாம் கற்றுக்கிட்டது. என்னென்னா, அதுக்கு ஒரு சின்ன உதாரணம் இருக்கு. கொளத்தூர்ல இருந்தப்போ நான் கை குழந்தை, அது எங்கள் சித்தப்பா அடிக்கடி சொல்லுவார். அங்கே இருந்தப்போ ஒரு நாடகம் போடுறாங்க. அந்த நாடகத்துல வந்து அந்த கதாநாயகிக்கு பையன் தான் பிடிக்கும், மகன் தான் பிடிக்கும், ஆண் குழந்தை தான் பிடிக்கும். இவருக்கு வந்து பெண் குழந்தை வேணும்னு சொல்லி ஆசைப்படுவார். அப்போ அந்த காலத்துல பெண் சிசு கொலை அதிகமாக இப்பவும் இருக்கு, பட் அப்போலாம் ரொம்ப அதிகம், வெளியே தெரியாது. அதுக்கு ஒரு விழிப்புணர்வு மாதிரி ஒரு நாடகம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கதையில வர கதாநாயகனுக்கு பெண் குழந்தைன்னா ரொம்ப பிடிக்கும். அது கொலை பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு இதை ஆடியன்ஸுக்கு கொண்டு போகணுன்றது. இந்த அம்மாவுக்கு பையன்னா பிடிக்குது. இது உங்க குடும்பத்துக்குள்ள நிறைய பிரச்சனைகள் வந்துட்டே இருக்கும். எப்படி நான் வந்து பொன் குழந்தை பெற்றுக்க சொன்னா நீ வந்து பையனை பெற்று வச்சிருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரிலாம் வசனம் வரும். அப்போ ஒரு சீன்ல வந்து இன்டர்வல் பிளாக் சொல்லுவாங்க. அந்த குழந்தை வந்து எனக்கு இந்த குழந்தைய வேணான்னு சொல்லி இப்படி வீசுற மாதிரி அப்படியே ஃப்ரீஸ் ஆயிரணும், ஸ்க்ரீன் க்ளோஸ் ஆயிரும். அதுக்கப்புறம் அவர் உணர்ந்துடுவாரு, ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ எதுவாக இருந்தாலும் நம்ம குழந்தை தான் அப்படின்னு உணர்ற சீன்லாம் அதுக்கு அடுத்தது வரும். இன்டர்வல் பிளாக் பார்க்குற ஆடியன்ஸ்க்கு என்னடா குழந்தைய தூக்கி போட்டுருவாரோ அப்படின்னு ஒரு இதை கொடுக்கணுன்றதுனால ஃப்ரீஸ் ஆகி நிற்கணும். அதுக்கு முன்னாடி சாயந்தரம் ஒரு தடவை ஒத்திகை பார்ப்பாங்க, நாடகத்துக்கான ஒத்திகை வரும். அந்த ஒத்திகைக்கு ஒரு குழந்தைய கொண்டு வந்திருந்தாங்க. அந்த குழந்தைய வச்சு நாடகம்லாம் பார்த்தாச்சு. நாடகம் ஆரம்பிச்சாச்சு. ஆரம்பிச்சு முதல் சீன் எல்லாம் போயிடுச்சு. இப்போ இந்த சீன் இன்டர்வல் பிளாக் வருது. அந்த குழந்தை வரல, ஒத்திகை பார்த்த குழந்தை வரல. அதுக்கு பதிலாக என்ன பண்றது, தன்னோட குழந்தை தான் இருக்கு. நான் தான் இருந்தேன் அப்போ. அப்போ எங்கள் அம்மா கிட்ட எல்லாம் கேட்டு எங்கள் அம்மா விட மாட்டேன்னு சொல்லி என்னையே கொண்டு வந்துட்டாங்க, ஸ்டேஜுக்கு தூக்கிட்டு வந்துட்டாங்க. இப்போ அந்த அந்த கதாநாயகியோட கையில நான் இருக்கேன். அப்பா கதாநாயகன் வந்து இந்த குழந்தைய பிடுங்கி வீசுற மாதிரி சீனு. என்னை பிடுங்கி இப்படி வீசும்போது கையில இருந்து குழந்தை ஸ்லிப் ஆயிருது. உண்மையாலுமே ஸ்லிப் ஆயிடுச்சு. கீழே இருந்து எங்க சித்தப்பா அக்கா எல்லாரும் என்ன பண்ணிட்டாங்க, டக்குன்னு எகிரி பிடிச்சிட்டாங்க. அந்த பப்ளிக் எல்லாம் இருந்தவங்களும் அந்த குழந்தைய பிடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் சத்தம் போட்டிருக்காங்க, என்னங்க நீங்க ஒரு பொம்மையாவது வச்சிருந்துருக்கலாம்ல, குழந்தை மாதிரி ஒரு பொம்மையை வச்சு அதை தூக்கி போடுற மாதிரி பண்ணிருக்கலாம்ல, உண்மையான குழந்தைய எதுக்காக தூக்கிட்டீங்க? இல்லை இல்லை, அது என் குழந்தைன்னு இல்லை, எதா இருந்தாலும் அந்த இடத்துல பொம்மையை வச்சா அந்த ஃபீல் வராது. நீங்க இப்ப துடிக்கிறீங்களா, ஆடியன்ஸ் எல்லாருமே ஐயோ குழந்தைன்னு துடிக்கிறீங்களே, அது பொம்மையை வச்சிருந்தா துடிச்சிருப்பீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. என்ன இருந்தாலும் அப்ப குழந்தைடா அப்படின்னு சொல்லி எங்க சித்தப்பா அப்பயே சொல்லுவாரு, உன்னை அப்பயே விட்டுருந்துருக்கணும் கீழே அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி அப்பா கிட்ட இருந்து நிறைய டெடிகேஷன்லாம் நிறைய கத்துக்கிட்டேன் நான். அதான் முன்னாடியே சொன்னேனே, ஒரு பால் நீ என்ன வேகத்துல அடிக்கிறியோ அதே வேகத்துல தான் உனக்கு திருப்பி வரும்ன்றதே நம்ம ரெகுலரான லைஃப்க்கும் செட் ஆகும், தொழிலுக்கும் செட் ஆகும், எல்லா விஷயத்துலையுமே அந்த ஒரு வார்த்தையே போதும்னு நினைக்கிறேன். நீங்க எப்படி ஒருத்தர்கிட்ட பழகுறீங்களோ அது மாதிரி தான் அடுத்தவங்க உங்ககிட்ட பழகுவாங்க.
கண்டிப்பா.
அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய அப்பா எனக்கு சொல்லி கொடுத்தாரு.
அவர் கூத்து நடிச்சு நீங்க பார்த்துருக்கீங்களா?
பார்த்ததில்லை, பட் இவர் வந்து ஹார்மோனியம் வாசிப்பாரு, மேக்கப்லாம் அவங்களுக்கெல்லாம் போடுவாரு. அந்த போட்டோஸ் எல்லாம் இருக்கு என்கிட்ட. இவரு மற்றவங்களாம் நடிச்சதெல்லாம் நான் பார்த்துருக்கேன்.
அண்ணா நீங்க
தாத்தா நடிச்சது கூட நான் அப்பெல்லாம் சின்ன பையன் தான். பட் அப்போ என்ன ஆகுன்னா, அப்போ வேற என்டர்டைன்மெண்ட்டே எதுவும் இல்லை இல்லைங்களா. ரேடியோவும் அப்போ அவ்வளோ பெரிய பூம்லலாம் இல்லை. சில நிகழ்ச்சிகள் மட்டும் சில நேரத்தில் மட்டும்தான் வரும். மற்ற டைம் செய்திகள் தான் அப்போல்லாம் அதிகமாக கேட்பாங்க. அந்த மக்களுக்கு வந்து என்டர்டைன்மெண்ட்னா தெருக்கூத்து மட்டும்தான். அதுலேயே நிறைய கதைகள், நிறைய அறிவுரைகள், மக்களுக்கு நிறைய விழிப்புணர்வுலாம் சொல்லுவாங்க. ஆபாசமான பதிவுகள்லாம் பண்ற தெருக்கூத்துகளுக்கு மத்தியில இந்த மாதிரியான ஆரவள்ளி, சூரவள்ளி, அன்னக்கொடி இந்த மாதிரியான நாடகங்கள்லாம் பண்ணுவாங்க. ஒரு அரை கிலோமீட்டருக்கு ஒரு 2000 3000 பேர் உட்காந்துருப்பாங்க பப்ளிக்கு. மைக்கெல்லாம் கிடையாது, லைட் கிடையாது, ஒரு லாந்தல் இந்த மாதிரி ஏதாவது வெளிச்சத்துல தான் நடிப்பாங்க. மைக் இல்லாததுனால அவங்க சவுண்டாக தான் கத்தி தான் பேசணும். நீங்க பேசுற ஒவ்வொரு வசனமும் அந்த 2000 அந்த ஆளுக்கு கேட்கணும், அந்த அளவுக்கு டைலாக் டெலிவரி இருக்கும். அதெல்லாம் நம்ம பார்த்து கத்துக்கிறது தானே. இன்னைக்கு வளர்ந்துருச்சு, இருந்தாலும் அங்கிருந்து ஆரம்பிச்சது தானே எல்லாமே. இப்போ மேக்கப் கூட ஒரு ஒரு அந்த லாந்தல் வெளிச்சத்துல இவங்க முகம் தெரியணும், அது அந்த கடைசியில் இருக்கிறவனுக்கு இவங்களை அடையாளம் தெரியணும். அப்படின்னா எவ்வளவு மேக்கப் போடுவாங்க, எப்படி போடுவாங்க, இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களை நம்ம பார்த்து பார்த்து கத்துக்கணும். அதுக்கு வந்து முதல்ல நம்ம கிட்ட ஒரு இன்வால்மெண்ட் வேணும். அந்த நேசிப்புன்னு சொன்னாங்க இல்லையா, நம்ம என்ன வேலை செய்யறோமோ அதை நேசிக்கணும். நீங்க நேசிக்க ஆரம்பிச்சீங்கன்னாவே அதுக்கானதை தேட ஆரம்பிச்சிருவீங்க. நீங்க தேட ஆரம்பிச்சிட்டீங்கன்னாவே அது உங்களை தேடி வரும், அதுவா வரும் உங்களுக்கு. அப்ப அதெல்லாமே பயன்படுத்தி நம்ம இந்த துறையை வந்து ஒரு ஒரு பெரிய கடல் மாதிரி நீங்க தினம் தினம் ஒவ்வொன்றும் அதில் கத்துக்கலாம். அதுல தினமும் ஒரு புதிய விஷயங்களை கத்துக்கலாம்.
கண்டிப்பாங்க. நீங்க ஆரம்பத்துல சொல்லும்போது சொன்னீங்க, அதாவது 1 மணி நேரம் ஒரு வீடியோவை ஒரு போட்டோ வந்து புரிய வைக்கணும், அந்த மாதிரி வந்து போட்டோ எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்க எடுத்த போட்டோல ரொம்ப உங்களுக்கு பிடிச்ச ஒரு போட்டோ அப்படின்னா?
இப்ப கூட ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு ஒரு பள்ளியோட ஆண்டு விழா. அந்த ஆண்டு விழாவுக்கு ஃபோட்டோ வீடியோ எடுக்கிறதுக்காக போயிருந்தோம். அதை எடிட் பண்ணி அது அவங்க நினைச்சே பார்க்கல இந்த மாதிரி வீடியோ வரும்னு. ஏன்னா இந்த ஒரு பள்ளின்னா அரசு பள்ளி, நடுநிலை பள்ளி, அது குட்டி குட்டி சின்ன சின்ன பிள்ளைங்க பசங்கள்லாம் அங்கே படிச்சுட்டு இருப்பாங்க இல்லையா, அவங்களோட எமோஷன்ஸ்லாம் நிறையா இருக்கும். அது ரொம்ப எப்படி சொல்றது, அவங்களுக்கே தெரியாம அது சில குறும்புகள்லாம் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் எடுப்பாங்க. ஜஸ்ட் ஒரு ஆண்டு விழா வீடியோ எடுக்கிறதுக்கு நம்மளை கூப்பிடுறாங்க. போனோமா, ஸ்டேஜ் முன்னாடி கேமரா போட்டோமா, மைக் ஆடியோ எடுத்தோமா, பேசுறத வீடியோ எடுத்தோமா, அது மட்டும் வேலை கிடையாது. அங்கே இருக்கிற சின்ன சின்ன விஷயங்கள், அந்த ஜெண்டா மாதிரி ஒரு முக்கோணம் முக்கோணமாக கட்டியிருப்பாங்க தெரியுங்களா, அது கட்டும்போது அந்த பசங்க தான் எல்லாம் ஹெல்ப் பண்றாங்க கட்டுறதுக்கு. இதெல்லாம் இந்த மாதிரி ஷார்ட்ஸ் எல்லாம் எடுத்தோம். எடுத்து அது ஒரு மாண்டேஜ் மாதிரி. அப்போ அந்த குழந்தைங்க தண்ணியே பார்க்கும்போது நம்ம இப்படிலாம் இருந்தோமா, நம்ம இப்படியெல்லாம் குறும்பு பண்ணோமா அப்படின்றது எல்லாமே அதுக்கு ஒரு மியூசிக் போட்டு ஒன்று பண்ணோம். அப்போ அதை பார்க்கும்போது அவங்களுக்கு ரொம்ப இதாக இருக்கும். வெறும் ஆண்டு விழா நிகழ்ச்சி டான்ஸ் ஆடுறது பேசுறது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரியான சில விஷயங்களும் கொடுக்கணும். அப்படி எடுத்துட்டு இருக்கும்போது ஒரு வீட்டுக்கிட்ட வெளியில வாசப்படியில ஒரு நாய்க்குட்டி ஒன்று படுத்துட்டு தூங்கிட்டு இருக்கு, அப்படியே தூங்கிட்டு இருக்கு. அது நான் ஃபோட்டோ எடுத்துட்டு சும்மா நின்று இருக்கும்போது பார்த்தா அப்படி படிக்கல தூங்கிட்டு இருந்தது. அது அது பாலுமகேந்திரா சொன்ன மாதிரி தான், அந்த பாலுமகேந்திரா சார் சொன்ன மாதிரி அந்த லைட்டிங்கு, அந்த அந்த இடம் இதெல்லாம் பார்த்தோன்னே எனக்கு அதை என்னமோ எடுக்கணும்னு தோணுச்சு. அதை எடுத்தேன். அந்த படம் கூட உங்களுக்கு காட்டுறேன். அது ஒரு குட்டி நாய்க்குட்டி தான், ஒரு படிக்கட்டில் படுத்துட்டு இருக்கோம். அதை எடுத்து நான் என்னோட ஸ்டேட்டஸில் வச்சுருந்தேன், சலிப்பில்லாத உழைப்புக்கு பின் சற்றே ஓய்வு அப்படின்னு போட்டிருந்தேன். அந்த படம் பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். அது அந்த நாய்க்கு ஒன்றும் டியூட்டிலாம் ஒன்றும் பெரிய வேலையெல்லாம் ஒன்றும் இல்லைல்ல, அது அங்கங்கே ஓடுனா ஏதாவது பண்ணிட்டு இருக்கோம். பட் அதுக்கே டயர்டாகி அப்படியே ஒரு மாதிரி அப்படியே இந்த வெயிலுக்கும் இருக்கும் உட்காந்துருந்ததா அது பார்க்கும்போது அழகா இருந்தது. அந்த மாதிரியான இது சும்மா ஒரு ஜாலியான ஒரு விஷயம். நிறைய ஃபோட்டோஸ்க்கு வந்து நான் டிராஃபிக் சென்ஸ்க்காக ஃபோட்டோஸ் நான் நிறைய எடுத்திருக்கேன். என்னன்னா நம்ம ஊர்ல மட்டும் இல்லை, எல்லா ஊர்லேயுமே இந்த ஒரு ப்ராப்ளம் நடக்குது. நம்ம ஊர்ல நான் அதிகமாக பார்த்துருக்கேன். நான் உங்களை குறை சொல்லணுன்றதுக்காக சொல்லலை. இந்த பெடஸ்ட்ரியன் கிராஸ் ஒன்று போட்டிருப்பாங்க, கரெக்டாக பஸ் அது மேலேயே தான் நிற்கும். பஸ் ஸ்டாப் அங்கே இருக்கும், அங்கே நிறுத்த மாட்டாங்க. இந்த மக்கள் எங்கே நடந்து போகிறதுக்கான பாதை இருக்கு இல்லைங்களா, அது மேலே தான் கொண்டு வந்து நிறுத்துவாங்க. அந்த பஸ் நின்றுட்டு இருக்கும், மக்கள் தடுமாறி வேற ட்ராக்ல போவாங்க. அதில் போனதுனால ஒரு ஆக்சிடென்ட் ஆகும். இது மூணையும் நீங்கள் வந்து ஒரு வீடியோவாக எடுக்கணும். ஒரே ஃபோட்டோவில் எப்படி காட்ட முடியும்?
கஷ்டம்.
பட் ஆனால் எனக்கு அது அமைஞ்சிது. நான் ஒரு ஃபோட்டோ எடுக்கிறேன், அந்த ஃபோட்டோவில் அந்த பெடஸ்ட்ரியன் கிராஸ் அந்த லைனும் தெரியுது, அதுக்கு மேலே ஒரு பஸ்ஸும் நிற்கிது. இவன் இந்த கிராஸ் பண்ணுறவன் இங்கிருந்து இந்த இதில் தானே வரணும், இதில் வர முடியல, ஏன்னா பஸ் நிற்கிது. அதனால கொஞ்சம் தாண்டி அந்த பக்கமாக போய் நடந்து போகிறாங்க. அப்போ ஒரு டூ வீலர் ஒன் வேல வரான். இதில் எத்தனை மிஸ்டேக்ஸ் இருக்கு பாருங்க. இது ஒரு பஸ் நின்னது ஒரு மிஸ்டேக். அட்லீஸ்ட் இவங்களாவது பஸ் போனதுக்கப்புறம் ரோடு கிராஸ் பண்ணிருக்கலாம். இவங்களும் அதுக்கு அந்த பக்கமாக வராங்க, நடந்து வராங்க. அந்த டைம்ல ஒன் வேல டூ வீலர்ல ஒருத்தர் உள்ள வந்துட்டாரு. வந்து இவங்கள இவர் இடிச்சிடுறாரு. இது அப்படியே ஒரே ஒரு ஸ்னாப்ல கிடைச்சிச்சு. இதுல இது மற்றவங்களுக்கு பார்த்தா எப்படி புரியுமோ என்னன்னு தெரியல. பட் எனக்கு பார்க்கும்போது இதுல இத்தனை மிஸ்டேக்ஸ் ஒரே படத்துல தெரியுதுல்ல. இந்த மாதிரி கம்போஸ் பண்ணணும். ஒரு சில நேரத்துல தானா அமையும், ஒரு சில ஆங்கிள் உட்காந்தோம்னா அது நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரி எல்லாம் வரும் ஃப்ரேம். அப்போ நம்ம அதை யோசிக்கணும். யோசிச்சு பண்ணோம்னா அந்த மாதிரி ஃபோட்டோஸ்.
கண்டிப்பா நான் உங்களுக்கு இதுல இருக்க எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப அதிகம் அப்படின்னு வந்து தெரியுது. தொடர்ந்து உங்களுடைய மனைவி, குழந்தை.
மனைவி, குழந்தைகள்.
இரும்பு மனுஷின்னு தனுஷ் ஒரு படத்துல, மயக்கம் என்ன படத்துல சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இந்த ஃபீல்டுக்காக நான் நிறையா ஸ்ட்ரகிள் தான் பட்டோம். அதனால சில வீட்டிலலாம் நிறைய பிரச்சனைகள்லாம் வரப்பெல்லாம் அவங்க தான் ரொம்ப எனக்கு ஆறுதலாகவும் சப்போர்ட்டாகவும் இருந்து எல்லாத்தையும் சமாளிச்சுட்டாங்க. நம்ம பண்ற தொந்தரவுகள்லாம் சமாளிச்சுட்டாங்க. சின்ன சின்ன விஷயங்கள் கூட நான் என் ஒய்ஃப் கிட்ட ஷேர் பண்ணுவேன். நான் இந்த ஃபோட்டோ இன்னைக்கு எடுத்தேன், இந்த மாதிரி வீடியோ எடுத்தேன், என்ன இப்படி சொன்னாங்க, அதெல்லாமே சொல்லுவேன் அவங்ககிட்ட. அதுக்கு எல்லாத்துக்குமே அவங்க எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க. இப்போ என் பொண்ணு வந்து இப்போ 4th to 5th போகிறா. அவளுக்கு வந்து இந்த ஃபீல்டு தான் நான் எதுவும் எய்ம் பண்ணல. பட் என்னமோ தெரியல, அவளுக்கே அதில் ஆர்வம் அதிகமாக இருந்தது. நானும் அதை என்கரேஜ் பண்ணுறேன். பட் ஃபஸ்ட்டு படிப்பை பாரு, உனக்கு என்ன ஃபீல்டு செட் ஆகும்னு இப்போ எதுவுமே சொல்ல முடியாது. இது வந்து ஒரு ஹாபியாக வச்சுக்கோ, பட் ரொம்ப அதில் இதுக்காகவே படிப்பை விட்டுறாத, அது பாட்டுக்கு ஒரு பக்கம் போயிட்டு இருக்கட்டும், இது நீ இதையும் கற்றுக்கோ, இதையும் தெரிஞ்சுக்கோ அப்படின்ட்டு அவள் ஃபோட்டோகிராஃபி அவள் இப்போவே நல்லா ஃபோட்டோ எடுக்கிறா. நான் ஒரு சின்ன சின்ன இது மட்டும் சொன்னேன், சஜஷன் மட்டும் சொன்னேன். ஒரு ஐ வியூனா என்ன, பின்னாடி இருக்க ஆப்ஜெக்டை சப்ஜெக்டை எப்படி பிளர் பண்ண மாதிரி எடுக்கணும், அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் சொன்னேன். சென்டராக இருக்கணும் ஃப்ரேமு, எந்த விஷயத்த டாப் ஆங்கிள் எடுக்கணும், எந்த விஷயத்த லோ ஆங்கிள் எடுக்கணும், ஒரு ஃபோட்டோ எடுத்தால் எப்படி கன்வே ஆகும் அடுத்தவங்களுக்கு, இது எல்லாமே அவளுக்கு சும்மா டைம் கிடைக்கிறப்ப அப்படின்னு சொன்னதுனால அவ எடுக்க ஆரம்பிச்சிட்டா. இப்பவே அவள் ஃபோட்டோ எடுக்கிறா.
கண்டிப்பா, கண்டிப்பாங்கண்ணா. தொடர்ந்து இன்னைக்கு உங்களுக்கு வந்து இன்னும் ஒரு சாதிக்கணும், இன்னும் ஒரு ஆசை அப்படின்னா என்ன இருக்கு?
இந்த ஃபீல்டில்
பொதுவா உங்களுக்கு வந்து இன்னும் ஒரு இந்த ஒரு விஷயத்த நான் சாதிக்கணும் அப்படின்னு ஃபியூச்சர் ஆசை.
இல்லைங்க, நமக்கு இல்லை அந்த மாதிரி கோல் ஃபிக்ஸ் பண்ணி நான் ஓடலை. ஆரம்பத்துலேருந்தே நான் வந்து எனக்கு இதுதான் கோல், இதை நோக்கி தான் நான் ஓடுறேன் அப்படின்னு ஓடலை. இன்னைக்கு இந்த வேலையை நமக்கு கடவுள் கொடுத்துருக்கான், அதை நம்ம கரெக்டாக பண்ணோம்னா அடுத்தது ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டே இருக்கும். அது எல்லாமே சரியாக பண்ணிக்கிட்டே இருந்தோம்னாவே போதும். நம்ம ஒரு 18 படி 20 படிக்கட்டு இருக்குது அப்படின்னா நீங்கள் இங்கேருந்தே 20வது படிக்கு போகணும்னு நினைக்க வேண்டாம். 1வது படி முதல்ல ஒழுங்கா எடு, அடுத்து 2வது படி எடு, ஆட்டோமேட்டிக்காக நீ 20வது படியில் போய் நிற்ப. நீ இங்க இருந்துட்டு அதை கனவு கண்டுட்டு இருந்தீங்கன்னா இந்த 1வது படியவே தொட முடியாது. அது எனக்கு என்னமோ என்னோட இது.
கண்டிப்பா, கண்டிப்பாங்க. ரொம்ப நன்றி. நீங்க நிறைய விஷயங்கள் ரொம்ப நன்றி.
ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. இன்னொன்று நான் சொல்லணும்னு நினச்சேன். என்னன்னா, இப்போ இருக்க யங்ஸ்டர்ஸ் எல்லாம் நிறையா புதுசு புதுசாக நிறையா வீடியோக்கெல்லாம் பண்ணுறாங்க. நிறைய இந்த தொழிலில் இந்த ஃபோட்டோகிராஃபி வீடியோலலாம் வராங்க. பட் அவங்க வந்து இன்னும் கொஞ்சம் அதை நேசிக்கணும். ரொம்ப கடமைக்காக எடுக்கணும் அவ்வளோதான் அப்படின்ட்டு இல்லாமல், அது இல்லாமல் நான் நிறையா பசங்களை பார்த்தேன், அவங்கள குறை சொல்லலை, பட் இந்த ட்ரெண்ட் அப்படி இருக்குது. என்னன்னா, ஒரு ஃபோட்டோ எடுக்கலாம், அதை வந்து ஃப்ரேமு கம்போசிங்காகவே இல்லை.
ஒரு மாதிரி இருக்கு. ஏன் இப்படி எடுத்த அப்படின்னா, அண்ணா அதெல்லாம் எடிட்ல பார்த்துக்கலாம்ண்ணா, கிராப் பண்ணிக்கலாம்ண்ணா. ஏன் பிரைட் லோவா, பிரைட் ரொம்ப அண்டரா இருக்குன்னா அதெல்லாம் எடிட்ல பார்த்துக்கலாம்ண்ணா, கலர் கரெக்ஷன் பண்ணிக்கலாம்ண்ணா. இது தப்பான விஷயமா எனக்கு தோணுது. என்னன்னா, நீ எடுக்கும்போது உன்னோட ஃபோட்டோ எடுத்து சிஸ்டம்லயோ இல்லை எதுலையாவது எடிட்டோரியல்ல உட்காந்து பார்த்தாங்கன்னாவே அதுல எந்த ஒர்க்கும் இருக்கும் அப்படியே அழகா யூஸ் பண்ணணும். வீடியோவும் அதே மாதிரி தான், எல்லாத்துக்குமே ஒர்க் பண்ணிக்கலாம், எடிட் பண்ணிக்கலாம் அப்படின்னா உன்னோட திறமை என்ன இருக்கு? ஸோ இன்னும் கொஞ்சம் இப்போவே நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் அதில் கவனம் செலுத்தி பண்ணாங்கன்னா இன்னும் நல்லா பண்ணலாம்.
கண்டிப்பா, கண்டிப்பா. ரொம்ப நன்றி.
Thank you, thank you.